அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களே, இப்பொழுது நாம் நம் சேனலின் மூலம் மேசராசிக்காரர்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மேசராசிக்கு குரு பாக்யாதிபதி, அதே மாதிரி அயனசயன சுகபோகாதிபதி. அப்போது இந்த பாக்யாதிபதி அயன சுகபோகாதிபதி ரெண்டில் இருக்கும்போது ரெண்டாம் இடம்ங்கிறது அவங்களுடைய குடும்பம், சுகம், உணவு, கல்வி. அப்போ இந்த ராசிக்காரங்க எல்லாமே இதில் ரொம்ப தேர்ச்சியாக இருப்பாங்க. வாக்குவன்மை அதிகமாகும். ஒன்று. ரெண்டாவது, பாக்கியாதிபதி ரெண்டில் இருந்தால், அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கிருந்தாவது பணம் கொட்டும். அதை வந்து நீங்களே யூகிக்க முடியாது. விரையாதிபதி ரெண்டில் இருந்தாலும் வெளிநாட்டு பணம் வரும். பாக்கியாதிபதி ரெண்டில் இருந்தால் நீங்கள் பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன செஞ்சீங்களோ அந்த பணங்கள்லாம் வரும். அது மாதிரி மேசராசிக்கு. ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது சுக்கிரனும் சூரியனும் லக்னத்தில் ராசியில் இருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பெண்கள்கிட்ட. ஏன்னா இது என்னென்னா, இது வந்து அதாவது இந்த மேசராசியில் பிறந்த சிறு வயது பசங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறது, தேவையில்லாமல் ஒரு பெண் மூலமாக பிரச்சனை ஏற்படுத்திக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது முன்னாடியே நம்ம சொல்கிறோம்னா, எதுக்காக சொல்கிறோம்னா கவனமாக இருக்கணும், அதுதான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அரசாங்க உத்தியோகம், அரசு வேலை, இதை எதிர்பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மே 1லிருந்து அக்டோபர் 14க்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இந்த டிஎன்எஸ்பி அந்த இது எழுதுனாங்களே எக்ஸாமு, அவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து என்னென்னா, மேசராசிக்கு குரு போய் சுக்கிரன் வீட்டில் உட்காந்தார், சுக்கிரன் ராசிலேயே உட்காந்தார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதையெல்லாம் வந்து போய் மீட் பண்ணிட்டு வர வேண்டிய சூழ்நிலை சில ராசிக்கு, அதாவது இதே ராசியில் பிறந்த சில அவங்களுக்கு ஜாதகம் ரீதியாக ராகு திசையோ சனி திசையோ இல்லை செவ்வாய் திசையோ நடந்தால் அந்த போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் இருக்கும். ஆனால் மொத்தத்தில் வந்து மேசராசிக்கு குரு பெயர்ச்சியானது, அதுவும் சனி குருவுக்கு 10ல் உட்கார்ந்தது, அது ஒரு மிகப்பெரிய பராசர யோகம். அதாவது நிறைய ஹெல்ப்பு, நிறைய பேர் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவுறது, இதெல்லாமே நடக்கும். அடுத்து மேசராசிக்கு இந்த குருபெயர்ச்சி ஆகும்போது லக்னம் சிம்மமாக இருக்குது. அதுதான் பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது மேசராசிக்கு சிம்ம லக்னமாக குருபெயர்ச்சி ஆகும்போது அப்போ சிம்மங்கிறது புத்தி, புத்தி புத்திரம் பூர்வ புண்ணியம். அப்போ அந்த லக்னமே இந்த குரு பெயர்ச்சியில் மேசராசிக்கு அமைஞ்சதுன்னா அப்போ இவங்களுக்கு புத்தி இனிமே தான் வேலை செய்யும், புத்திரம் இனிமே தான் நல்லா படிப்பாங்க, பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணிய சொத்து அதை வந்து கரெக்ட் பண்ணுறது, அதை ஒழுங்கு பண்ணுறது, இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும். இன்னொன்று அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு 5 குடையும் போய் லக்னத்துக்கு 10ல் உட்கார்றான் குரு. அதாவது சிம்ம லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி 10ல் உட்கார்றான். அப்போது சொத்தை விற்றே ஆகணும். சொத்தை விற்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி ஆகணும். புத்தி, புத்திரம், பூர்வ புண்ணியம் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி, அதிர்ஷ்டம் வரைக்கும் ஒழுங்குபடுத்தி ஆகணும். ஸோ அந்த நிலைமையில் இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. அடுத்து மேசராசிக்கு 4ல் மாந்தி இருக்கிறனால தாயாருடைய உடல்நலத்தை ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. இப்போ அவங்கவுங்க ஜாதகம்தான், அவங்கவுங்க ஜாதகத்தில் நல்ல ஆரோக்கியம் இருந்ததுன்னா அது வேறு. ஆனால் பொதுவாக 4ல் மாந்தி இருந்தால் அடிப்படையில் தாயாருடைய உடல்நலம், இப்போ இந்த மேசராசிக்காரங்களோட உடல்நலத்தையே கொஞ்சம் பார்க்கணும். நிறைய ஸ்கின் அலர்ஜி நிறைய இதெல்லாம் ஏற்படும். ரெண்டாவது மாந்தி வந்து நவாம்சத்தில், அதாவது பொதுவாகவே மாந்தி 4ல் இருக்கிறது சுகக்குறைவுன்றான். அப்போ மேசராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படின்னா உணவில் சுகத்தை சரி பண்ணணும். ஏன்னா 4ல் இருக்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல நிற்க முடியாது, அங்கங்கே ஓடணும், உழைப்பு ஜாஸ்தியாகும், அம்மாவை பற்றின அதிகமான கான்சன்ட்ரேஷன், அம்மாவை வந்து எப்படி காப்பாற்றுறது இதில் கான்சன்ட்ரேஷன், இதெல்லாமே இந்த 4ல் மாந்தி இருக்கிறதுனால ஏற்படும். ஆனாலும் குரு 2ல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களை குடும்ப ரீதியாக காப்பாற்றிக்கிறதுக்கு, ஏன்னா பாக்யாதிபதி 2ல் இருந்தால் குடும்ப ரீதியாக ஒரு செட்டப்பாக காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அம்மாவுடைய உடல்நலத்தை தயவு செய்து கவனிக்கணும். எல்லா மேசராசிங்களுக்கும் சொல்கிறேன். அடுத்து வந்து மேசராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உச்சம். அப்போ குழந்தைங்கள்லாம் இப்போ பயங்கர ஸ்ட்ரெயினாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க. நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்கள் அப்படிம்பாங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தைங்க மட்டும் பயங்கர டாப்பில் இருப்பாங்க. அது மேசராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அடுத்து 6ல் கேது இருக்குது. அது என்னென்னா இந்த நோய் நொடி, உடல் ஆரோக்கியம், மருத்துவம் இதெல்லாம் தேவைப்படாமல் போயிடும். திடீர்னு மாத்திரையே நிறுத்திடுவாங்க. நிறைய பேர் மேசராசிக்காரங்க மருந்தே எதுக்குங்க மருந்து தேவையில்லாமல், அதெல்லாம் வேணாம் வேணாம், நம்ம பாட்டுக்கு கம்முன்னு இருக்கிறத சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு நல்லா இருப்போம் அப்படின்னு மேசராசிக்காரங்களுக்கு தோணக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா குரு பார்க்குறான் அவன் ஆறை. அப்போ நோய் அழிப்பான், கடன் அழிப்பான், எதிரி அழிப்பான். அப்போ குரு கேதுவை பார்த்தான்னா பொருளாதாரத்தில் உயர்வை கொடுப்பான். அப்போ இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு கான்ஃபிடண்ட்டாக வந்து அதை பற்றி ஒரு பெரிய கவலை இருக்காது. அடுத்து மேசராசிக்கு 7ஆம் இடம். அது வந்து மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளிகள், பங்காளிகள், பங்குதாரர்கள், நண்பர்கள். அப்போ அந்த 7ஆம் இடத்துக்கு குரு வந்து 7ஆம் இடத்தை குரு பார்க்கல. ஆனால் அது ஒரு விஷயம் இருக்குது. அப்போ கூட்டாளிகளோட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, கூட்டு தொழில் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணணும், சொந்தமாக ஏற்பாடு பண்ணணும். ஆனால் மனைவியின் மூலமாக எது வேணால் பண்ணலாம். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால மனைவி மூலமாக பாக்கியங்கள் வரும். மனைவி மூலமாக ஏதாவது தொழில் பண்ணலாம். மற்றபடி புதுசாக நண்பர்களோ புதுசாக கூட்டாளிகளோ சேர்த்துக்கிட்டு தொழில் பண்ணால் உங்களுக்கு கடன் உருவாக்கிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஜாதக பிரகாரம் பார்த்திங்கன்னா மேசராசிக்கு 6ஆம் இடத்தை கேதுவை குரு பார்த்தது கடனே அழிஞ்சிரும், எல்லா கடனும் அழிஞ்சிரும் ஒன்று. சரி, அடுத்து வந்து 8ஆம் இடம், அதை குரு பார்க்குறான். அதனால் ஆயுள் பலம், ஆரோக்கியம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது ஜட்ஜ்மெண்ட்டு, அதாவது தீர்ப்பு சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ நிறைய பேர் மேசராசியில் கேஸ் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தீர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய உதவி பண்ணுது. இப்போ இதில் இந்த மேசராசியில் பிறந்த அடிப்படை கல்வி பண்ணுறவங்களாம் இப்போ சூப்பராக இருப்பாங்க. அடுத்து காலேஜ் பண்ணுறவங்க அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து உத்தியோகத்தை தேடுறவங்க டப்புன்னு போய் உத்தியோகத்தை பிடிச்சிருவாங்க. அவங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அந்த இன்டர்வியூ பயங்கரமாக ஜெயிக்கும். இது எல்லாமே பாக்யாதிபதி 2ல் இருக்கிறது மேசராசி. கிருத்தியிலிருந்து சந்திரனை பார்க்கும்போது அப்போ அங்கே வந்து கல்வி கற்கிறவங்க, டிகிரி பண்ணுறவங்க, மேற்படிப்பு படிக்கிறவங்க, உத்தியோகத்தை தேடுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே சூப்பரான டைமு இந்த குரு கிருத்திகையில் இருக்கிறது. சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்கு 11ல் போய் சனி உட்காந்துருக்கான். இது எவ்வளோ நாள் தான் சொல்கிறது? இது 11ல் சனி இருக்கிறது மாதிரி உலக 3, 6, 11 அஜாத சத்ருன்றான். அப்போ எவ்வளோ பெரிய வெற்றி வரணும். ஆனால் ஏன் அது முழுமையாக முடியல? அதுதான் அந்த வெற்றி திருப்தியாக இல்லை. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து அஸ்தமனத்தில் உட்காந்துருக்கான், உதயத்தில் இல்லை. அது கிட்டத்தட்ட 8 மாதமாக அவன் அஸ்தமனத்தில் இருக்கான். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி 3ல் இருந்தும் குரு 5ல் இருந்தும் எதுவுமே நடக்கலை. அப்போது ஒரு கிரகம் நம்ம பொதுவாக பேசுவோம், ஆஹா கிரகம் 11ல் போயிடுச்சு சூப்பர் ஆகும், அதெல்லாம் கிடையாது. அவன் உதயத்தில் இருக்கானா அஸ்தமனத்தில் இருக்கானா? அவன் அஸ்தமனத்தில் இருந்தானா அது வேலை செய்யாது. அதுதான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 11ல் சனி இருந்தது கொஞ்சம் தாமதமாச்சு. ஆனால் இப்போது அஸ்தமனத்துலேருந்து விலகி மே 1க்கு அப்புறம் அஸ்தமனத்துலேருந்து விலகி லாபத்தில் வந்து பிரகாசமாக உட்கார்றாரு. அப்போது அப்படி உட்காரும்போது இவங்களுக்கு அடிமைகள், ஆள், உத்தியோகத்திற்கு வேலைக்காரங்கள் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மேசராசியோட சூரியனை சனி 3ஆம் பார்வையாக, இவர் உச்சமாக இருக்கார், அவர் சனி 3ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு இவங்களே டார்கெட் வச்சுக்கிட்டு போர்க்களமாக, அதாவது சனி சூரியனும் பகைக்கிறவங்கள். அப்போ இவங்களுக்கு இவங்களே அதாவது இவங்களே போரிடுவாங்க, இவங்களே எல்லாத்தையும் செய்வாங்க, இவங்களே எல்லாத்தையும் அடக்குவாங்க, இவங்களே எல்லாத்தையும் நிலைநிறுத்தணும்னு நினைப்பாங்க. அப்போது ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது எதிர்க்கிறது இவங்க தான், தோக்கிறது இவங்க தான், ஜெயிக்கிறது இவங்க தான். இந்த போராட்டம் வந்து இந்த குருபெயர்ச்சி இவங்களுக்கு தருது. ஆனால் கூட சனியோட 3ஆம் பார்வை அவ்வளோ வீரியம் கிடையாது. 7ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் பயங்கர வீரியம். ஆனால் 3ஆம் பார்வை என்னென்னா லைட்டாக காதோரமாக பேசுகிறது, அந்த மாதிரியான பார்வை தான் அது. அதனால் மேசராசிக்காரங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி ஆகும்போது சூரியன் உச்சமாகிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். என்னென்னா, மனைவி சம்பந்தமான விஷயங்களை தலையிடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 7, அதாவது மேசராசியை பொறுத்தளவுக்கு 2, 7 கூட மாரகாதிபதி மனைவி. அப்போ மாரகாதிபதி சூரியனோட சேரும்போது ரொம்ப எச்சரிக்கைன்னா அவங்க விஷயத்தில் தலையிடும்போது கொஞ்சம் யோசித்து தலையிடணும். 5 கூட, அதாவது புத்திக்கு அதிபதி சூரியன் உச்சமாயில ராசியில் உட்கார்ந்தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது. அது இல்லாமல் குரு வேற 2ல் உட்கார்ந்தான். அதனால் கவனமாக பேசுகிறது, யோசித்து பேசுகிறது, நிறைய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது, ஆரம்பத்திலேயே எல்லாமே தெரிஞ்சுக்கிறது, இது சரியா இது தவறா, இதெல்லாம் இந்த குரு கொடுக்குற அறிவு. ஏன்னா இந்த குரு வந்து இந்த லக்னத்துக்கு மேச ராசிக்கு பாக்கியாதிபதியாக 2ல் உட்காந்தான். மேச ராசிக்கு உத்தியோகம் சூப்பராக இருக்கும். புதுவிதமான ஐடியாக்கள், புதுவிதமான சிந்தனைகள் வரும். அடுத்து மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி செமையாக இருக்கும். அதாவது டிகிரி வரைக்கும் எல்லாமே. ஏன்னா டிகிரிக்கு அதிபதி குரு சந்திரனை 4 கூடைய சந்திரனை குரு பார்க்குறான். அப்போது எல்லாருமே இந்த மேசராசிக்காரங்க டிகிரி வாங்குறதுல ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பாங்க. எந்த அரியர்ஸும் இருக்காது, எல்லா அரியர்ஸும் காணாமல் போயிடும். அடுத்து பொருளாதாரத்தை அழகாக டெவலப் பண்ணிடுவாங்க. ஏன்னா பாக்கியாதிபதி 2ல் இருந்தால் பணம் வந்து தானாக வந்து விழுகும். அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது, நம்ம உழைக்கவே வேண்டாம், அது பாட்டுக்கு வந்துடும். அடுத்து வந்து அதாவது ஆரம்ப கல்வி, அடிப்படை டிகிரி, வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு கன்ஃபார்மாக இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலை 100% கிடைக்கும். ஏன்னா 12 கூடைய வெளிநாட்டுக்கு அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறனால வெளிநாட்டு பணம் வரும். அது மாணவர்களாக இருக்கட்டும், இதே மேசராசியில் பிறந்த ஒரு உத்தியோகஸ்தராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், எது யாராக இருந்தாலும் இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு தனம் இப்போ கன்ஃபார்மாக வரும், வெளிநாட்டு உத்தியோகம் வரும். செவ்வாய் ராகு புதன் இந்த பயிற்சி அப்போ அவங்க இருக்கிறது மட்டும்தான். என்னென்னா பிரயாணத்தில் கவனம், கடன்லாம் அடைஞ்சிடும். ஏன்னா 3 6 கூட இவன் போய் மேசராசிக்கு 12ல் போய் நீசமாயிடுறான். அப்போ கடனே இருக்காது. அப்போ கடன் வந்து இந்த அக்டோபர் 14க்குள்ளே எல்லா கடனும் அடைஞ்சிடும். ஆண்களுக்கு அதிகமாக திருமண வாய்ப்பு இருக்குது, பெண்களுக்கு இல்லை. காரணம் என்னென்னா சூரியன் சுக்கிரனோட வந்ததுனால. பெண்களுக்கு, இந்த மேசராசி பெண்களுக்கு நான் சொல்கிறது இந்த ஒரு வருஷ பலன் மட்டும்தான். இந்த மேசராசியில் பிறந்த பரணியில் பிறந்தவங்க, மெயினாக பரணியில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பே ரொம்ப கம்மி. அதாவது கல்யாணம் தட்டி தட்டி போயிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் பிறந்த ஆண்களுக்கு ஏன் நடக்கும்னா சூரியன் உச்சமாயிட்டான், ஆண் கிரகம். அதுவும் வந்து 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்த்துட்டான். அதனால் ஆண்களுக்கு டக்குன்னு இந்த மேசராசியில் பிறந்தவங்க எல்லாருமே குருபலம் வந்துருச்சு, 2ல் குரு வந்துட்டான், டக்கு டக்குன்னு கல்யாணம் நடந்துடும். அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவு. பெண்களுக்கு மட்டும் சில பரிகாரங்கள் பண்ணி நடத்தணும். மற்றபடி இந்த ராசிக்காரங்க அதாவது சொத்து, சுகம், பூர்வீக கேஸு, கோர்ட்டு இதெல்லாம் அழிஞ்சு நல்ல கல்வி, நல்ல டிகிரி வாங்கி நல்லா ஒரு இருக்கக்கூடிய காலகட்டம்தான். நன்றி, வணக்கம்.